Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷலுக்காக விநாயகருக்கு பிடிச்ச ரொம்ப பிரியமான அவருக்கு பிடிச்ச ஒரு எள்ளு கொழுக்கட்டையும் வேர்க்கடலையில் வெல்லம் போட்டு தான் எல்லாருமே வந்து கொழுக்கட்டை பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து இந்த தடவை நம்ம ஃபஸ்ட் டைம் புதுசாக வேர்க்கடலையில் காரம் போட்டு ஒரு கார கொழுக்கட்டையும் எள்ளில் வந்து வெல்லம் போட்டு ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை வந்து விரிசல் இல்லாமல் வர்றதுக்கும் எப்படின்றத வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்காக வந்து எள்ளு கொழுக்கட்டையும் வேர்க்கடலையில கார கொழுக்கட்டையும் எப்படி பண்றது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏற்கனவே வரலட்சுமி நோம்புல வந்து தேங்காய் பூர்ணம் வச்சு ஒரு கொழுக்கட்டையும், அதுக்கப்புறம் வந்து பருப்பு கொழுக்கட்டை கார கொழுக்கட்டை அது எப்படி பண்றது அப்படின்னு பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு கொழுக்கட்டையும் பண்ண போறோம். அதே சமயத்துல கொஞ்சம் சாமிக்காக வந்து மோதகமும் எப்படி பண்றது அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு மாவு கலர போகிறோம். இப்போ எவ்வளோ தண்ணி வைக்கிறேன் என்ன ஏதுங்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் நிறைய பேர் ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ல டவுட் கேட்குறீங்க அப்படிங்கிறதுனால நான் மறுபடியும் இன்னைக்கு வந்து பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு மாவு கலரிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு 200 ml பால் பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டம்ளரால் இதில் ஆல்ரெடி 3 டம்ளர் வந்து மாவு அளந்து போட்டிருக்கேன். இது வந்து 4வது டம்ளர். இப்போ இதுக்கு இதே அளவுக்கு 1க்கு 1 அந்த அளவுக்கு வந்து நான் வந்து தண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ குக்கரில்
இது என்ன மாவு?
இது வந்து ஈர அரிசி மாவு. நம்ம வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா, அரிசியை ஊற போட்டு ஃபேனில் உணர்த்தி அரைச்சி அந்த மாவை வந்து எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து ஒரு சில பேர் மாவை வறுக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க, மாவு வந்து ஆவி காமிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் ஆவி காமிக்கவும் வேண்டாம், கொழக்கட்டை மாவை வறுக்கவும் கூடாது. இப்போ நம்ம அப்படியே நார்மல் பச்சரிசி தான். நீங்கள் வந்து நான் கடையில் வாங்கின மாவில் பண்ணலாமா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பரவாயில்ல. சுவாமி நைவேத்தியத்துக்கு நான் பண்ணும்போது வீட்டிலேயே ஆற்றுல வந்து அரிசியை வந்து இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி மாவு ப்ரிப்பேர் பண்ணுவேன். நீங்கள் கடையில் வாங்கி தான் எங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு அதாவது ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி. நான் ஏற்கனவே வந்து நிறைய வந்து போன வருஷம் வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இப்போவும் வந்து நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். 2 டம்ளர் விட்டுருக்கேன், 3 4 டம்ளர் அளவுக்கு இதில் வந்து இப்போ நான் தண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக கொதிச்சுட்டு இருக்கு அப்படின்னா 1க்கு 1 கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அங்கங்கேயும் லேசாக ட்ரையாக இருக்கிற போது தேவை அப்படின்னா இந்த வெந்நீரை எடுத்து லேசாக அதில் விட்டு இழுத்து கலரிட்டோம்னா நமக்கு சரியாயிடும். மாவை கலரிட்டு மேலே ஒரு 5-10 நிமிஷம் அப்படியே மூடி இறக்கி வச்சிட்டோம்னா அது வேர்த்து புழுங்கி அந்த வேர்த்து வேர்த்து சொட்டுறது இல்லையா, அதிலே அது வந்து வெந்துடும். அந்த மாதிரி தான் இது வந்து பண்ணிக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பழைய அரிசியை எடுக்கணுமா, எந்த மாதிரி அரிசி எடுக்கணும் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. ரொம்ப புது அரிசியாக இருந்தாலும் கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். ரொம்ப பழைய அரிசியாக இருந்தாலுமே கொழுக்கட்டை வெண்டு போகும். நீங்கள் ஒருவேளை நாம் அப்படின்னா எப்படி வாங்குறது அரிசி அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நார்மலான கொழுக்கட்டை மாவுக்கு அரிசி வேணும் அப்படின்னு கேட்டாலே கடையில் கொடுப்பா. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா இன்னமும் ரொம்ப கிளியராக சொல்கிறேன். நீங்கள் 1 கிலோ அளவுக்கு தான் இப்போ மாவு வந்து இந்த மாதிரி ஈரரிசி மாவெல்லாம் பதப்படுத்தி இந்த மாதிரி இந்த மெத்தடில் எடுத்துட்டாலும் சரி, இல்லை அப்படியே நல்ல அரிசியாக ட்ரையான அரிசியாக கொடுத்து மிஷினில் அரைக்கிறதா இருந்தாலும் சரி, 1 கிலோ மாவு அரைச்சி எடுத்துக்க போறீங்க அப்படின்னா அரை கிலோ புது அரிசியும் அரை கிலோ பச்சரிசி, பழைய அரிசி, சாப்பாட்டு அரிசி. அதாவது பழைய அரிசி அப்படின்னா நம்ம சாதம் வடிக்கிற போது உங்களுக்கே தெரியும், பார்க்க பழசா இருக்கும். அப்போ நீங்கள் மாவு அரிசியில் ஒரு அரை கிலோவும் நல்ல பழைய சாப்பாட்டு அரிசி பச்சரிசி தான் எடுக்கணும். அதுலேயும் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, புழுங்கல் அரிசி இட்லி அரிசி எடுக்கலாமான்லாம் கேட்டிருந்தீங்க. இட்லி அரிசியிலலாம் பண்ணக்கூடாது, பச்சரிசியில தான் கொழுக்கட்டை பண்ணணும். அதுதான் வந்து நல்லா இருக்கும். அதனால நீங்கள் இதில் அரை கிலோ அதில் அரை கிலோ அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக நமக்கு கடையில் வாங்கின மாவு உங்களுக்கு ஓகே அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எங்கள்கிட்ட பழைய அரிசி தான் இருக்குது. இப்போ அந்த கொழுக்கட்டையில் பண்ணும்போது பூரணம் இது சொப்பு பண்ணும்போது மாவு எங்களுக்கு எப்படி பண்ணினாலுமே அந்த கிண்ணம் பண்ணுறோம் இல்லையா, அது விண்டு போகிறதே, அப்போ என்ன மாமி பண்ணுறது அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. அதுக்குமே நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு நிமிஷம் இதில் வந்து உப்பு போட்டுடுறேன். இந்த மாவு கலர்றதுக்கு மேல் மாவுக்கு தேவையான அளவு நாம் 1 டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு நார்மலாக ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு சின்ன ஸ்பூன், இதால் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போது இதிலே வந்து இந்த கொதிக்கிறதுல வந்து கொஞ்சம் எண்ணெயும் விட்டுற போகிறோம். இது கொதிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த மெசேஜை வந்து நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நார்மல் ஆயிலா?
நார்மல் ஆயில் தான். சில பேர் எங்களுக்கு நல்லெண்ணெய் விட்டா பிடிக்கும், எங்களுக்கு வந்து கடலெண்ணெய் விட்டா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன எண்ணெய் உங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் எடுத்துக்கோங்க. நான் வந்து நார்மலாக ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த தண்ணி இது கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து வெந்நீர் ஆயில் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த மாவுக்கு தேவையான தண்ணியில் வந்து இந்த மாவு கலரத்துக்கு உப்பும் போட்டாச்சு, இப்போ எண்ணெயும் போட்டாச்சு. இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் உங்களுக்கு ஏற்கனவே கமெண்ட்ல கேட்டதுக்கு இப்போ எல்லாருமே பார்க்குற மாதிரி வீடியோவில் சொல்லிடுறேன். கொழக்கட்டை அந்த சொப்பு பண்ணுறோம் இல்லையா, அது விண்டு போகிறதே மாமி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒன்று, நீங்கள் எடுக்கிற அரிசி வந்து பாதி புதுசான பச்சரிசியும் நல்ல பழைய பச்சரிசியுமா பார்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. வறட்டு ட்ரையான அரிசியை மிஷினில் கொடுத்து அரைச்சாலும் ஒன்றுக்கு ஒன்று தண்ணி எடுத்துக்கோங்க, பக்கத்தில் கொஞ்சம் வச்சுக்கோங்க, டவுட் வந்தால் விட்டுக்கோங்க. அப்படி இல்லை கடையில் வாங்குற மாவுல பண்ணுறேன் அப்படின்னாலும் சரி, எப்படி இருந்தாலுமே அந்த மாவு பண்ணி கலரி இழுத்து பிசைஞ்சிட்டு அந்த சொப்பு பண்ணுறோம் கிண்ணம் பண்ணுறோம்னு சொல்லுவோம், சொப்புன்னு சொல்லுவோம். நாங்கள் ஒரு அகல் விளக்கு மாதிரி பண்ணுறோம் இல்லையா, இது பண்ணும்போது விண்டு போகிறதே, அப்போ அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்கு மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் எண்ணெயும் தண்ணியும் இழுத்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா சரியாயிடும்னு சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி உங்களுக்கு விண்டு போகிறது அப்படின்னா அதுக்கு ரொம்ப சூப்பரான ஐடியா இன்னொன்று என்ன அப்படின்னா, அதுவுமே நான் ஒரு தடவை மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு எப்பவுமே அந்த மாதிரி ஆகிறது இல்லை. ஒரு தடவை ஆன போது நானே யோசிச்சுட்டு பண்ணினேன், ரொம்ப சூப்பராக வந்தது. ஆனால் நான் உங்களுக்கு இன்னைக்கு அதெல்லாம் பண்ண போகிறது இல்லை. உங்கள்கிட்ட விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ 4 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் பால் எடுத்துக்கோங்க. எப்படி விடணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அந்த பால் விட்டு கலரும் போது, அதை வந்து சொப்பு பண்ணும்போது, அந்த கிண்ணம் பண்ணும்போது கொழுக்கட்டை வந்து வெண்டு போகாமல் இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாலில் வந்து நமக்கு வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை, அந்த கொதிக்கிற போது அதெல்லாம் வரும் இல்லையா, அதனால அது வந்து சூப்பராக நல்லா வருது. அப்போ தண்ணியிலேயே பாலை விட்டுணுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா உப்பும் எண்ணெயும் சேர்ந்துருக்கிறதுனால இதுலேயே நம்ம பாலை விட்டுட்டோம்னா அந்த பால் வந்து ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால நீங்க கொஞ்சம் தான் விட போறோம். இப்போ 4 டம்ளர் மாவு எடுக்கிறேன்னா ஒரு அரை டம்ளர் பால் எடுத்துக்க போறேன். நீங்க 2 டம்ளர் தான் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். எந்த மாதிரி பால் அப்படிலாம் கிடையாது, நான் நார்மலா பசும்பால் எடுத்துக்கிறேன்.
காய்ச்சின பாலா?
காய்ச்சின பாலா இருந்தாலும் விட்டுக்கலாம், பச்சை பாலா இருந்தாலும் விட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் மாவு சூடா இருக்கு, தண்ணியும் சூடா இருக்கு. எப்ப விடணும் அப்படிங்கறத மட்டும்தான் முக்கியமா நீங்க கவனிக்கணும். இந்த மாதிரி இப்ப தண்ணி நல்லா கொதிச்சிடும். இது கொதிக்கிற போது மாவு கலர போறோம் இல்லையா, இந்த மாவு கொட்டி கலரத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த பாலை விட்டுட்டு உடனே அது மேல அப்படியே மாவை கொட்டி கலரிடுங்க. ரொம்ப நாழி பாலை விட்டுட்டு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து திரிஞ்சு போயிடும். ஏன்னா உப்பு இருக்கு, எண்ணெய் இருக்கு, பால் திரிஞ்சு போயிடும். அதனால தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மாவு கொட்டுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படியே இப்ப பார்ப்போம், கொதிக்கிறது தெரியும். உடனே கொஞ்சமா நம்ம அரை டம்ளர் பாலை விட்டுட்டு அப்படியே கலந்துக்கலாம். காய்ச்சின பால் பச்சை பால்லாம் அப்படிலாம் கிடையாது. காய்ச்சினதா இருந்தாலும் விடலாம், பச்சை பாலாக இருந்தாலும் விடலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டு போகவே போகாது. ஒன்று அரிசி கொஞ்சம் பழசு புதுசு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கிராமங்களில் இருக்கிற வாழ்க்கை எந்த மாதிரி மெத்தடில் எடுத்துட்டா தெரியும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, IR 20 அரிசி எடுத்துக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. IR 20, IR 8 நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எப்படி இருந்தாலுமே அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்றது, இந்த கைப்பக்குவம் அப்படிங்கிற வாழலாம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள வாளுக்கு வரவே வராதுனாலும் அதை எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிடுவா. அது ஒரு சில பேருக்கு உள்ளது. ஆனால் பிகினர்ஸ்க்காக சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த பால் விடுற ஐடியா சொல்லியிருக்கேன். அரிசியோட எப்படி மாதிரி அரிசி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையுமே நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு நிமிஷம் இது கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ நமக்கு தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்செடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து குக்கரை இறக்கி கீழே வச்சுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு பாலெல்லாம் விட போகிறதில்ல. உங்களுக்கு அந்த மாதிரி எப்பயுமே ஆகிறது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு அப்படியே பாலை விட்டு அப்படியே மாவு கொட்டிக்கலாமா?
ஆமாம், அவ்வளோதான். அப்படியே இப்போ கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சமாக பாலை விட்டு உடனே ஒரு கையில் அப்படியே மாவு வச்சுன்னு கொட்டிக்கலாம். மோட மேலே இறக்கி வச்சு கொட்டி கலரும் போது கலரத்துக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்புலேயே வச்சு கலரணுங்கிறது இல்லை. தண்ணி நல்லா கொதிச்சிடுது இல்லையா, அதனால எப்போவுமே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கரெக்டாக 3 டம்ளர்னா 3 டம்ளர், 2 டம்ளர்னா 2 டம்ளர் அந்த மாதிரி வச்சுக்காதீங்க. கொஞ்சம் தனியாவாக கூட எக்ஸ்ட்ராவாக தனியாக பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில அரிசியோட வாகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி வந்து சேர்த்து வாங்கும். அதாவது இந்த பழைய அரிசியாக இருக்கிற மாதிரி இருக்கிறச்சு. புது அரிசியாக இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து நமக்கு தண்ணி வந்து கம்மியாகும். இதெல்லாம் தான் ஒரு சில டிப்ஸு. ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்கக்கூடாது.
அதுலேயும் ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நாழி சொல்கிறீங்க, நிறைய சொல்கிறீங்க, ஓவர் டாக் அப்படிலாம் சொல்கிறீங்க. நிறைய விஷயங்களை கொஞ்சம் டிப்ஸோடு நம்ம தெரிஞ்சுக்கிற போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் ஆகும். அப்படியே வந்து ஜாடை காமிச்சு அந்த மாதிரிலாம் ஷார்ட்டாக அப்படியே கடகடன்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணோம், எங்களுக்கு சரியாகவே வரலன்னு அப்புறம் நான் கமெண்ட்லேயே நிறைய பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஓவராக தெரியறது அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுடலாம். இப்போது நான் 4 டம்ளருக்கு 4 டம்ளர் வச்சுருந்தேன் இல்லையா? இப்போ பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சமாக எனக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைங்கிறதுனால தான் நான் இந்த பக்கம் இப்போ வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா டைமும் ஒரே மாதிரி அரிசி எடுப்போம்னு சொல்ல முடியாது. இந்த தடவை ஒரு மாதிரி வாங்குவோம், ஒரு மாதம் கழித்து வாங்குற போது திருப்பியும் கொஞ்சமாக நம்ம வேறு மாதிரி வாங்குற போது இந்த மாதிரிலாம் ஆகும். நான் ஏற்கனவே 4 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுருந்தேன். பக்கத்தில் வந்து இப்போ 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேன் இல்லையா? இப்போ அதில் தான் நான் வந்து கொஞ்சமாக விட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம கலரும் போது எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணுவா, எங்கள் மாமியாரும் இப்படி தான் பண்ணுவா. இப்போ இந்த மாதிரி தொட்டிங்கன்னா நமக்கே தெரியும் தண்ணி தேவை அப்படின்னா நம்ம கொஞ்சமாக வந்து விட்டுக்கலாம்.
மாவு கலரும் பொழுது எந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கணும்?
அகலமான பாத்திரமாக இருக்கணும், அடி கனமான பாத்திரம், குக்கராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கணும். மாமி இப்போ நீங்கள் 4க்கு 4 தானே தண்ணி சொன்னீங்க, ஆனால் நீங்கள் பக்கத்தில் வச்ச 2 டம்ளர் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில அரிசியோட வாகு தண்ணி வந்து ஜாஸ்தி தேவைப்படும், ஒரு சில அரிசியோட வாகு வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் தேவைப்படும். அதனால தான் வச்சுருக்கோம். தேவைன்னா விட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இப்போது இதை அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிட போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம திரும்பி மாவை இழுத்து பிசைகிறோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எண்ணெயும் தண்ணியும் தொட்டு தொட்டு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ மேலாக வந்து சில பேர் வந்து ஈர துணியை நினச்சி அதை ஒட்டை புழிஞ்சிட்டு அதை வந்து மாவு மேலே மூடி வச்சிருவா, வறண்டு போகாமல் இருக்கட்டும் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா எப்படி பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கலரிட்டு ஒரு நிமிஷம் இது மேலே ஒரு தட்டோ வெங்கல பானையில் கலருவா. அப்போல்லாம் அந்த மாதிரி கலரும் போது ரொம்ப புழுங்கி நல்லா இருக்கும். இப்போ இது மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நாம் இந்த மாதிரி ஒரு தட்டை இப்போ அப்படியே இப்படி வச்சுடலாம். வச்சுட்டோம்னா இது டைட்டாக வந்து கொஞ்சம் நேரத்தில் புழுங்கிடும். ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஃபேன்லாம் ஆற வைக்காதீங்க, நார்மலாக இருக்கணும், காற்றுல வர வரன்னு ஆகிடும். இதை அப்படியே நம்ம வந்து கீழே இறக்கி வச்சுட்டு அடுத்தது எள்ளு பூர்ணமும் வேர்க்கடலை போட்டு நம்ம வந்து என்ன பூர்ணம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிளிப்பிங்கில் நான் வந்து காமிக்கிறேன். எள்ளை வந்து நீங்கள் கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி, எந்த எள்ளாக இருந்தாலும் கடையில் வாங்குற போது அந்த எள்ளை அப்படியே வந்து டேரெக்டாக வறுக்காதீங்க. ஏன்னா வந்து வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக அதில் ஏதாவது மருந்து கலந்துருப்பா, அதனால அப்படியே பண்ண வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் கிட்ட எந்த எள்ளாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அதை தண்ணியில் ஊற போட்டுடுங்க. தண்ணியில் ஊறின எள்ளை நல்லா வந்து 10 நிமிஷம் கழிச்சு தண்ணியை ஒட்ட வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு 100 கிராம் 50 கிராம்னா ஒரு டீ வடிகட்டியில் கூட வடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மாவு சலிக்கிற சலடையில வடியை போட்டுடுங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா துணி போட்டு உணர்த்தணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. அப்படியே கடாயை அடுப்பில் வச்சுட்டு அந்த ஈர எள்ளை போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து வருகிற போது அந்த ஈரமெல்லாம் இழுத்துட்டு படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே அதை பண்ணியிருக்கேன். அந்த கிளிப்பிங் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த மாதிரி வறுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா.
ரொம்ப கரகரன்னு ரொம்ப வாசனையாக இருக்கும். கருப்பு எள்ளு எடுத்துக்கிற போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இப்போ இதே மெத்தடில் இந்த மாதிரி எள்ளை வந்து வறுத்து வச்சுட்டேன். 1 கப் எள்ளுக்கு 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமான ஸ்வீட் தேவை அப்படின்னா நீங்கள் 1க்கு 1 எடுத்துக்கலாம். இன்னொரு டவுட்டும் வரலாம், நான் எடுக்கிற வெல்லத்தில் வந்து மண் இல்லை, மண் இல்லாத வெல்லம் எப்படி பார்த்து வாங்குறதுன்னு கேட்டீங்க. பாகு வெல்லம்னு கேட்டால் ஒரே கடையில் ஒரே பிராண்ட் வாங்குற போது நாங்கள் வாங்குற போதே சொல்லிடுவோம், எப்போவுமே இதே மாதிரி வெல்லமே நீங்கள் வர வச்சு கொடுங்க, இதில் மண் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா கடைக்கார ஆளுக்கு தெரியும் பாகு வெல்லத்தில் இருக்காது. ஒருவேளை இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம பாகு வச்சு கலர்றதுலலாம் வந்து என்ன சொல்கிறது, தேங்காய் பூர்ணம் கலரும் போது பாகு வடிகட்டிக்கலாம். அதே இப்போ இந்த எள்ளு பூர்ணத்தில் இந்த மாதிரி பண்ண முடியாது, எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எடுத்துருக்கிறதுல மண் இல்லை, அப்போ எங்களுக்கு இந்த மாதிரியான வெல்லம் கிடைக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நாட்டு சக்கரை அப்படின்னு விற்கிறது இல்லையா, வெள்ளை சக்கரைன்னு சொல்கிறோம், நாட்டு சக்கரை. அந்த நாட்டு சக்கரை வாங்கி போடுற போது 1 கப் எள்ளுக்கு 1 கப்பு நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெல்லத்தை விடவும் நாட்டு சக்கரையில் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் அதையுமே வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் வந்து 1 கப் நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க, 1 கப் அளவுக்கு வறுத்த எள்ளு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எள்ளை வந்து மிக்சி ஜாரில் போட்டு லேசாக 2 திருப்பு தான் திருப்பணும், கண்டினியூவாக ஓட்டிடாதீங்க, எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். 2 தடவை திருப்பிட்டு அதை ஸ்பூனால் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி வெள்ளை துருவல் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை இதையும் போட்டு மறுபடியும் ஒரு 2-3 தடவை திருப்பிட்டோம் அப்படின்னா உதிர் உதிரான எள்ளு பூரணம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அதை பண்ணிக்க போகிறோம். அடுத்தது வேர்க்கடலை கார kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் வந்து இதே மாதிரி வெல்லம் போட்ட kozhukattai தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வேர்க்கடலையில் கார kozhukattai எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து கடையிலே வாங்கின போது உப்பு போடாத வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை கடையிலே வறுத்தே வாங்கியிருக்கேன். அதனால் இப்போ நான் அதை வறுக்க போகிறதில்ல. இப்போது கடாய் வந்து அடுப்பில் வச்சுடலாம். இப்போ இதுக்கு வேறு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடி வந்து கொஞ்சம் மீந்துட்டா கூட, கொழக்கட்டைக்கு பண்ணினது போக மீந்துட்டா கூட இதை சாதத்தில் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வேர்க்கடலை சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கேன். இதே பொடி தான் வேர்க்கடலை சாதத்துக்கு. இப்போது அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன் இல்லையா, வறுத்த வேர்க்கடலை. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்த பருப்பு எடுத்துருக்கேன். இதுக்கு காரத்துக்கு 2 மிளகா. உங்களுக்கு காரம் கூடுதலாக தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி எண்ணெய் விடணும் அப்படிங்கிறதுல. பெருங்காயம் வந்து நம்ம கட்டி பெருங்காயமும் போட்டுக்கலாம், இல்லை பவுடர் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம சௌரியம் தான். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால பவுடர் பெருங்காயம் தான் போட போகிறேன். இப்போ இது மேலே வந்து இந்த உளுந்தை சேர்த்துடலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நாம் இதை வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து பெருங்காய பொடியை இதில் போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதையும் வறுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த உளுந்து, மிளகா, உப்பு, இந்த பெருங்காயத்தோடு சேர்த்து கோட்ஸாக ஃபஸ்ட்டு வந்து ஜாரில் ஓட்டிடலாம். ஒரு இட்லி மிளகா அப்படி எந்த பதத்துக்கு பண்ணுவோமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கணும். இதை கொஞ்சம் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வேர்க்கடலையை போட்டு 2 திருப்பு திருப்புங்க. வேர்க்கடலையை போட்டதுக்கப்புறம் கண்டினியூவாக ஓட்டாதீங்க, அதுலேயும் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி வேர்க்கடலை கொழுக்கட்டை எல்லாரும் பண்ணுவா. எள்ளு கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப விசேஷம் விநாயகருக்கு. வந்து வரலட்சுமி நோம்புக்கு எப்படி வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை, பருப்பு கொழுக்கட்டைலாம் பண்ணுறோமோ, விநாயகருக்கு மோதகமும் ரொம்ப மோதக பிரியர்னே பேர். அதே மாதிரி எள்ளு கொழுக்கட்டை கண்டிப்பாக வந்து நைவேத்தியம் பண்ணுவான். எள்ளு கொழுக்கட்டையும் விநாயகருக்கு ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம இதை வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ இதை சிம்மில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். இதை பொடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தோலோடையும் போடலாம், தோல் எடுத்துட்டையும் போடலாம். தோலோடு போடும்போது நமக்கு கொஞ்சம் கலர் கிடைக்கும். ஒரு சில பேர் அப்படி வறுத்த வேர்க்கடலை வாங்கி சாப்பிடும்போது தோலோடு சாப்பிடுவோம். தோலோடு சாப்பிட்டாலும் சத்து தான். எப்படி வேணாலும் வறுத்த வேர்க்கடலை இப்படி கையால் நிமிட்டினோம் அப்படின்னா உங்களுக்கு தோல் போயிடும். நீங்கள் தோல் எடுத்துகிட்டு போட்டு வேணாலும் பொடி பண்ணிக்கலாம், அப்படியேவும் பொடி பண்ணலாம், நம்ம சௌரியம் தான். நான் வந்து தோலோடு தான் போட போகிறேன். இப்போ இதை வந்து வறுத்துட்டு ஆற வச்சுட்டு இந்த வேர்க்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பொடி பண்ண போகிறோம். அடுத்தது எள்ளு கொழுக்கட்டைக்கு பூரணத்தையும் நம்ம வந்து பொடி பண்ணிட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம மாவு வந்து வெது வெதுப்பான சூட்டுக்கு கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த மாதிரி இருக்கிற மாவு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்படி இழுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து பிசைஞ்சிக்கிற போது நமக்கு மணிமணியாக இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக வந்து பக்கத்தில் நார்மல் வாட்டர் வச்சுக்கலாம். வெந்நீர் வேணும் அப்படிங்கிறதுல, அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான வெந்நீர் வச்சுருந்தாலும் தப்பு இல்லை. நான் வந்து நார்மல் வாட்டர் தான் வச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி கையால் தண்ணி தொட்டு தொட்டு இழுத்து பிசைஞ்சிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ரொம்ப சூப்பராக வந்துடும். எண்ணெயும் தண்ணியும் சேரும்போது கையில் ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்ணமும் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் பூர்ணம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஏற்கனவே நான் வந்து வீடியோவில் 2-3 தடவை வந்து எப்படிங்கிறத வந்து பண்ணின மெத்தடை சொல்லிட்டேன். அதனால வந்து இப்போ நான் அதை பண்ணியிருக்கேன். பட் ஆனால் உங்களுக்கு காமிக்கல. இந்த மாதிரி நல்லா வந்து திரண்டு வர்ற அளவுக்கு சூப்பராக வந்து வெள்ளத்தை வந்து மண் இருந்ததுன்னா கரைச்சிட்டு தண்ணியை நல்லா வெள்ளை தண்ணியை கொதிக்க வச்சு ஓரளவுக்கு அந்த பிசுக்கு வர்ற பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தேங்காயும் ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கலரி இருக்கேன். நல்லா பூர்ணம் வந்து ஃபைனாக நமக்கு சூப்பராக ஆனால் தான் வந்து இந்த மாதிரி உதிர்ந்து போகாமல் இந்த மாதிரி உருட்டி வைக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி மோதகத்துக்கு உருட்டி வச்சா சௌரியமாக இருக்கும். நார்மலாக கொழக்கட்டையில் வச்சு மூடும்போது உருட்டி வைக்கணும் அப்படிங்கிறதே இல்லை. நம்ம அப்படியே ஸ்பூனால் எடுத்து கூட வச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
மணி கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கணுமா?
ஆமாம், மாவை வந்து நல்லா ஃபைனாக நம்மளால் இந்த மாதிரி கலரும் போது ரொம்பலாம் மணியே இருக்காது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுமே பாருங்கள், ரொம்ப மழை மழைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சின்ன சின்னதாக நம்ம மோதகம் தான் ஃபஸ்ட்டு வந்து பண்ண போகிறோம் விநாயகருக்கு. அடுத்தது தான் வந்து இந்த இது பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி கடாயில் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே வந்து குக்கரில் வேக வைக்கிறதுல ஒரு தடவை ஒரு தட்டு வச்சுட்டோம்னா அடுத்தது பண்ணுறதுக்குள்ளே நமக்கு இது வேகும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பண்ண போகிறேன். இப்போ வந்து சிம்மில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இந்த இட்லி தட்டுலையும் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். ஒருத்தர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி தனியான இட்லி தட்டு தனியாக கடையில் கிடைக்குமா அப்படின்னு. நீங்கள் பாத்திர கடையில் கேட்டு பாருங்கள். ஆனால் நான் வந்து இதை தனியாக இந்த மாதிரி வாங்கலை. என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னன்னா வந்து என்னோட கல்யாணத்தும் போது கொடுத்த இட்லி பானையோட எவர் சில்வர் இட்லி பானை, அதுக்கு 2 இட்லி தட்டு, அதுக்கு வந்து மூடி. அதை தான் வந்து அந்த இட்லி பானை ஓட்டையாயிடுது அப்படிங்கிறதுனால இந்த தட்டும் மூடியும் வந்து எப்பவுமே நீங்கள் இட்லி பானை வாங்குறீங்கன்னா அலுமினியமாக இருக்கட்டும், எந்த காப்பராக இருக்கட்டும், எந்த இட்லி பானை எவர் சில்வராக இருந்தால் கூட நீங்கள் வாங்குற இட்லி பானை ஓட்டையாயிடுது அப்படின்னா அதை வந்து உங்களால் முடிஞ்சால் சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணுங்கள். நான் வந்து சரியாகலைங்கிறதுனால அதை மட்டும் கடையில் போட்டுட்டேன். ஆனால் இந்த மாதிரி இட்லி தட்டை எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு தட்டு இட்லி வைக்கிறதுக்கோ இல்லை சின்னதாக இந்த மாதிரி கொழக்கட்டை வேக வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிடும். மேலே இருக்கிற மூடி வந்து ஒரு லிட்டு மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக, அதாவது ஒரு பெரிய மோதகம் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவு எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டம்ளர் மாவு கலர்றோம் அப்படின்னா ஒரு 11 மோதகம் இல்லை ஒரு 13 மோதகம் அந்த மாதிரி நமக்கு வரும். சின்ன சின்னதாக எடுத்துட்டா அதுக்கு தகுந்த மாதிரி வரும். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டோம் இல்லையா? இதில் வந்து இந்த பூர்ணத்தை வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. அழகாக இப்படி அப்பப்பையும் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து விண்டு போகாமல் சூப்பராக வரும். தேங்காய் மாதிரி இப்படி கூர் கூராக அழகாக பண்ணும்போது வெளியிலையும் எங்கேயுமே நமக்கு வந்து பூர்ணம் வராமல் இருந்தால் தான் ஆவியில் காமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பூர்ணம் வெளியில் ஒழுகிண்டு வராமல் இருக்கும். இப்போ சூப்பராக வந்துடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தட்டில் வேக வச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம்.
எண்ணெய் தடவி இருக்கு இட்லி தட்டில்.
ஆமாம், இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இப்படி கட்டவரலால் ஒரு பள்ளம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு தடவை தண்ணி, ஒரு தடவை எண்ணெய், அந்த மாதிரி மாறி மாறி தொட்டுக்கோங்க. இந்த மேல் மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே வைக்கிற பூர்ணம் வந்து வச்சுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப பெருசாக பூர்ணம் இருக்குன்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டையும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக கூட வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 2 பண்ணிட்டு போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த 3 தட்டுக்கு உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால 3 தட்டுக்கு மோதகமும் அடுத்த 3 தட்டுக்கு எள்ளு பூரணமும் வச்சு தான் நான் பண்ண போகிறேன்.
ஏன் ரெண்டும் ஸ்வீட்டு.
ரெண்டுமே ஸ்வீட், அதனால ஒரே டைமில் வேக வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
வேகிற டைமும் எள்ளு பூரண கொழுக்கட்டைக்கும் தேங்காய் கொழுக்கட்டைக்கும் ஒரே டைம்.
ஒரே டைம் தான், ஒன்று தான். ஏன்னா எள்ளு வறுத்துட்டோம், அதில் பெருசாக வேகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனாலும் இன்னைக்கு அபிக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பருப்பு கொழுக்கட்டையுமே வந்து பண்ண போகிறேன். ஏன்னா வேர்க்கடலை கார கொழுக்கட்டையும் வந்து பண்ண போகிறோம், எப்படியும் பண்ணுறோங்கிறதுனால அவளுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதையுமே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி கடலை பருப்பு 50 கிராம் அப்படின்னா 50 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்து அதுக்கு 2 காஞ்ச மிளகாய் போட்டு ஊற வச்சு நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் நைஸாக அந்த மாதிரி ஓட்டி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதோட லிங்க்குமே நீங்கள் வந்து வரலட்சுமி நோம்போட வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உப்பு, பெருங்காய பொடி, கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் பொடி, மிளகா, உப்பு, இந்த பருப்பெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். அவ்வளோதான். அரைச்சிட்டு அதை வந்து நம்ம அப்படியே இந்த மாதிரி சொப்பு பண்ணி அதில் வேக வச்சு அப்படியே வந்து மூடி மூடி வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து மோதகம் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு 6 மோதகம் பண்ணியிருக்கேன் வீடியோக்காக. இப்போ அடுத்தது இந்த மாதிரி எள்ளு பூரணம் தான் நம்ம வந்து வச்சு பண்ண போகிறோம். மேல் மாவு வந்து மோதகத்துக்கு எடுக்கிற அளவை விட கொழுக்கட்டைக்கு பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி சோப்பு பண்ண வரல அப்படிங்கிற பிக்னஸ்லாம் கையில் வச்சு இப்படி ஒரு வாழலையில் வச்சு எண்ணெய் தடவி தட்டிட்டு கூட நடுவில் பூரணத்தை வச்சு அப்படியே தூக்கி மடிச்சுடலாம். நேற்றுக்கு வந்து கர்ஜிகாய் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி மெத்தடில் கூட எங்களுக்கு இந்த மாதிரி சோப்பு பண்ண வரலன்னா சில பேர் தட்டிடுவா, எங்களுக்கு கிண்ணம் மாதிரி பண்ண வரல உடஞ்சி போகிறது அப்படின்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணியோ எண்ணெயோ தொட்டு நம்ம பண்ணுற போது வந்துடும். ஒருவேளை உடையிறது அப்படின்னா நீங்கள் இலையில வந்து எண்ணெயை தடவிடுங்க, இல்லை ஒரு கவரோ என்ன இருக்கோ அதில் வந்து தடவிட்டு அதில் கூட நீங்கள் வந்து வச்சு அந்த மாதிரி மூடி அப்படியே கூட பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கு இல்லையா? இப்போ இதை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி லைட்டாக வந்து அப்படியே இப்படி ஓட்டுங்க. லேசாக திருப்பி இப்படி மடிச்சிட போது கொஞ்சம் கூட நமக்கு வெளியில் வராமல் இருக்கும். நமக்கு ஒருத்தர் பண்ணி கொடுத்து இன்னொருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இப்படி ஒன்றும் இப்படி ஒன்றுமா வச்சுக்கணும். இப்போ இதையுமே வந்து நம்ம இன்னும் ஒரு 2-3 பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு kozhukattai வந்து நல்லா வெந்துருது. ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே வந்து கொஞ்ச நாள் வச்சுருங்க, உடனே வந்து எடுக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மேல் ஆவியெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். உடனே எடுத்தோம் அப்படின்னா கையில் வந்து ஒரு மாதிரி ஒட்டிண்டு உடையும். அதனால கொஞ்சம் வந்து பொறுமையாக ஒரு லேசாக ஒரு 2 நிமிஷத்துக்கு ஆவி போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஆறி இருக்குது அப்படின்னா நம்ம அந்த மாதிரி கையாலே எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக. இது வந்து எள்ளு கொழுக்கட்டை, இது வந்து மோதகம். இந்த பக்கம் வந்து கடாயில் வந்து வேர்க்கடலை கொழுக்கட்டை வந்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட வேகட்டும். அது வெந்த உடனே அதையும் எடுத்து காமிக்கிறேன். இப்போது வேர்க்கடலை கொழுக்கட்டையும் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துட்டோம். ஓரளவுக்கு ஆறி எடுத்து இல்லையா, இப்போ வந்து ஃப்ரீயாக எடுக்க வரும். பாருங்கள், சூப்பராக வந்து அப்படி உங்களுக்கு லேசாக கையில் சுடுற மாதிரி இருந்தால் தண்ணி தொட்டுக்கோங்க. இப்போ இதையுமே வந்து பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் வேர்க்கடலை கார கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து எள்ளு பூர்ணம் வச்சு ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை, மோதகம், இது எல்லாமே எப்படி பண்ணுறது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.